உங்கள் வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னா விநாயகர் கோயிலுக்கு ஒன்று, அஞ்சு, ஏழு, பதினொன்று இந்த எண்ணிக்கையில் வந்து தேங்காய் விடலை போடுறதா, அதாவது சிதறு தேங்காய் விடலை தேங்காய்ன்னு சொல்லுவோம்ல, அது போடுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அந்த விடலை தேங்காய் போடுறது வந்து பெண்கள் போடக்கூடாது, ஆண்கள் தான் போடணும். அந்த தேங்காய் நீங்கள் விடலை போடும்போது நல்ல செதறணுங்க. அது எக்காரணத்தை கொண்டும் உருண்டு போகவோ பாதியாக உடையவோ அந்த மாதிரி செய்யக்கூடாது. அப்படி உடஞ்சது அப்படின்னா நம்ம வேண்டுதல் நிறைவேறாது அல்லது காலதாமதமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. எவ்வளோ தூரத்துக்கு அந்த தேங்காய் சிதறி நல்ல சுக்கு நூறாக நொறுங்கி அந்த மாதிரி தேங்காய் வடலி ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வேண்டுதல் வந்து பலிக்கும். அது மட்டும் அல்ல, அந்த வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே சுக்கு நூறாக நொறுங்கிரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் உங்கள் வேண்டுதல் எதுவோ அதை கண்டிப்பாக விநாயகர்கிட்ட வேண்டிட்டு நீங்கள் வந்து இத்தனை தேங்காய் உடைக்க அப்படின்னு சொல்லி வேண்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் பலிக்கும். அதுவும் சங்கடகர சதுர்த்தி அதுமா நீங்கள் உடைக்கிறேன் அப்படின்னு பண்ணி வேண்டிட்டு நீங்கள் அதை மாதத்துக்கு வர்ற அந்த சங்கடகர சதுர்த்தியில் உடைச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த நெகட்டிவாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அது கண்டிப்பாக சரியாயிரும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எங்கேயாவது வெளியூருக்கு போகணும், அந்த போகிற காரியம் சக்ஸஸ் ஆகணும், நான் நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வரணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் ஒரு தேங்காய் வெடலை போட்டுட்டு நீங்கள் அந்த காரியத்துக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கே தெரியும், ஒரு ஃபங்க்ஷனுக்காக, அதாவது கல்யாண மாப்பிள்ளை அழைச்சிட்டு போகிறதா இருந்தாலும் சரி, பொண்ணு பார்க்குற அந்த விஷயத்துக்காக நீங்கள் போகிறதா இருந்தாலும் சரி, நிச்சயதார்த்தம், கல்யாணம், இந்த மாதிரி எந்த காரியத்துக்காக வேனில் அழைச்சிட்டு நீங்கள் கூட்டிகிட்டு போகும்போது கண்டிப்பாக விநாயகர் கோயிலுக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு தான் போகணும்னு சொல்லுவாங்க. அவருக்கு அந்த இதை உடைச்சிட்டு போகும்போது அந்த காரியம் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அந்த நினைத்த காரியமும் நடக்கும், அந்த ஃபங்க்ஷனும் நல்லபடியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடக்கும். நீங்கள் கோயிலில் தேங்காய் உடைச்சிட்டு அந்த வர்ற பிரசாதத்தை நீங்கள் ஒருவேளை உங்கள் பக்கத்து வீட்டுக்கோ அல்லது உங்கள் சொந்தக்காரங்களுக்கோ யாருக்கோ அந்த பாதி உடைச்ச தேங்காவை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கொடுக்கலாம், தவறில்லை. ஆனால் மேக்சிமம் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த புண்ணியம் வந்து நீங்கள் தான் வச்சுக்கணும். ஆனால் அதையும் மீறி உங்கள் அக்கா, அண்ணன் வீட்டுக்கு அல்லது அம்மா யாருக்காவது நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அந்த மூணு கண்ணு பகுதி இருக்கிறத நீங்கள் வச்சுட்டு அந்த கண்ணு இல்லாத பகுதி தேங்காவை அவங்களுக்கு கொடுங்க. ஏன்னா கண்ணுள்ள பகுதி தான் பெண் தேங்காய் அப்படின்னு சொல்லப்படும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் டெய்லி உங்களுக்காக ஷார்ட்ஸ் ஆன்மீக தகவல் கண்டிப்பாக கொடுத்துட்டே இருக்கேன்.